தேவனை சந்திக்கும்படி நீ ஆயத்தப்படுத்து என்று சொல்லும் போது முதலாவது உன் ஆவிக்குரிய கிறிஸ்துவ வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம் நமக்கு தேவை. கரங்களை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? எனக்கு ஆவியானவருடைய ஐக்கியம் நமக்குள்ளே இருக்கணும். ஆவியான ஒரு ஐக்கியம் நமக்குள்ளே இருந்ததா, பரிசுத்த ஆவி நமக்குள்ளே இணைஞ்சிருந்தாதான் நம்முடைய ஆவியும் நம்முடைய ஆத்துமாவும் நம்முடைய சரீரையும் எப்படி இருக்கும் என்றால் பரிசுத்த வாழ்க்கையாக வாழ்வோம். அது மட்டுமல்ல, நம்மே பாவம் செய்யும் போது தூண்டும் போது பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணுவாரு? கண்டித்து உணர்த்துவார். அந்நாட்களிலே ஆதாம் வாழ்ந்த காலத்துல வந்து ஆவியானவர் இல்லை. ஆவியானவர் எங்க இருந்தாரா? தேவன் ஆவியிலே அசைவாடி கொண்டிருந்தார். ஆனா நன்மை தீமை அறியத்தக்க விருட்சக்கனியை புசிக்க வேண்டாம் என்று சொல்லும் போது, மீறும் போது.